கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு இயேசு பிறப்பை அறிவித்தார் கோவை மறை மாவட்ட ஆயர். கோவை டவுன்ஹால் பகுதியில் உள்ள புனித மைக்கேட் ஆலயத்தில் கிறிஸ்துமஸ் பண்டிகை வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு ஆலயம் முழுவதும் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு திருப்பலி, ஆராதனை நடைபெற்றது.
கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் கிறிஸ்து பிறப்பு திருவிழாவை கொண்டாடுகிறோம். இது கிறிஸ்து ஜெயந்தி என்று சொல்கின்றோம். குழந்தை இயேசு மாட்டுத் தொழுவத்தில் பிறந்தார். அந்த செய்தியை வானதூதர்கள் இடையர்களுக்கு வழங்கினார்கள். இடையர்கள் என்பவர்கள் அந்த சமுதாயத்தில் ஓரங்கட்டப்பட்டவர்கள், தாழ்த்த மக் தாழ்த்தப்பட்ட மக்கள், வாழ்க்கையின் விளிம்பில் இருக்கின்றவர். அவர்களுக்கு இந்த செய்தியை வானதூதர் அறிவித்தார். நல்ல உள்ளம் கொண்டவர்களுக்கு இறைமகன் இயேசு அமைதியையும் சமாதானத்தையும் கொண்டு வந்திருக்கின்றார். அந்த சமாதானம் இன்று நமக்கு இன்றியமையாதது. எனவே எல்லா மக்களுக்கும் சமாதானம் கிடைக்க நாங்கள் இன்று இறைவனை வழிபாட்டில் மன்றாடுகின்றோம்.